அனைவருக்கும் வணக்கம். எளிய முறையில் மாத்திரை மருந்துகள் இல்லாமல் சளி பிரச்சனையை குணப்படுத்துவது எப்படி அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு எழுதாத ரீஃபில் பேனை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எழுதின ரீஃபில் பேனை எடுத்திருக்கேன், சரிங்களா? உங்களோட கையிலின் கட்டை விரல் பகுதியில், சரிங்களா, கட்டை விரலில் இதுக்கு நேராக நகம் முடிகிறதுக்கு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேராக ஒரு கோடு ஒன்று போட்டுக்கோங்க. இந்த நகம் ஆரம்பிக்குது இல்லைங்களா, இந்த ஆரம்பிக்க பகுதியில் நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த நேராக கோடு இல்லை, இந்த புள்ளி சென்டர் ஆஃப் பாயிண்ட், இந்த சென்டர் பாயிண்ட் தான் அதோட சளி பிரச்சனைக்காக குணப்படுத்தக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் நல்லா அழுத்தம் கொடுங்க. கரெக்டாக 21 முறை நல்லா வலிக்கிற அளவுக்கு அழுத்தம் கொடுங்க, சரிங்களா? எழுதாத பேனா கொண்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் எழுதின பேனாவை எடுத்துருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி இந்த கையிலையும், சரிங்களா, அது அந்த மையப்பகுதி இதுதாங்க, சரிங்களா? கரெக்டாக இதுக்கு சேர்ற பகுதி, இது சேர்ற பகுதி, இந்த மைய பகுதியில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கோடும் சேர்ற பகுதியில் ஒரு 21 முறை அழுத்தம் கொடுங்க, சரிங்களா? இப்போ இந்த கையில் 21 முறை, இந்த கையில் 21 முறை, அதே போல் இந்த முறை 21 21 21 3 முறை செய்யணும். இதில் 21 21 21 3 முறை செய்யணுங்க. மொத்தம் 6 முறை, 3 முறை, 3 முறை, 21 21 முறை செஞ்சீங்கன்னா உங்களோட சளி பிரச்சனை குணமாகுங்க. சரிங்க சார், பேனால் தான் செய்யணுமா, கையில் செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கையிலையும் செய்யலாங்க. உங்களோட கைப்பகுதியில் கரெக்டாக அந்த அழுத்தம் இந்த பகுதிக்கு நேராக நீங்கள் நல்ல ஒரு அழுத்தம் விட்டு மூச்சு நல்லா இழுத்து விட்டிங்கன்னா போதுமானது. அதே போல் வலிக்கிற அளவுக்கு ஃபுல்லாக அழுத்தம், இதில் 21 முறை, அதே மாதிரி இந்த கையில் 21 முறை, அதே மாதிரி 3 முறை 3 முறை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதுமானது. உடனடியாகவே உடனே இந்த சளி பிரச்சனையை குணமாகறதுன்னு ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? இதுக்கு எந்த ஒரு மாத்திரை மருந்து எதுவும் தேவையில்லைங்க. இந்த சிகிச்சை இந்த போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் இது பெறுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க. கண்டிப்பாக அது ஒருத்தருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. இது போன்ற மேலும் விவரங்களை பெற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களால் தெரிந்துக்க முடியும். நன்றி.